நீங்க எல்லாருமே ஆனந்தமா இருக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. யோசிங்க, நல்லா யோசிங்க. நான் உங்களுக்கு இப்ப வாழ்க்கையை எப்படி சந்தோஷமா வாழ்றதுன்னு கத்து கொடுத்திருக்கேன். சந்தோஷமா இருங்க, தினமும் சந்தோஷமா இருங்க. சந்தோஷம் இல்லனா கண்ணை மூடி தூங்குங்க. <laughs> தத்தாச்சாரியார் அவர்களே, நீங்க இப்போ உங்க கனவுல இருந்து வெளியே வாங்க.
முடியாது.
தத்தாச்சாரியார் அவர்களே, கனவை நிறுத்திட்டு வெளியே வாங்க.
நான் ஆனந்தத்துல இருந்தேன்.
இன்னும் நிறைய ஆனந்தம் கிடைக்கும். நான் இந்த மொத்த விஜயநகர மக்களுக்கும் ஆனந்தத்தை பரப்பலான்னு இருக்கேன். நான் உங்களுக்கு எப்படி ஆனந்தமா இருக்க கத்து கொடுத்தனோ அதே மாதிரி நீங்களும் எனக்கு திரும்ப ஏதாவது கொடுக்கணும்.
என்ன கொடுக்கணும்?
ஏதாவது கொடுங்க.
அப்படியா? உங்களுக்கு என்ன வேணும்?
உங்க வாழ்க்கையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிரியமான விஷயம் எதுவோ அதை கொடுங்க.
கண்டிப்பா. இந்தாங்க. இதுதான் என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப பிரியமான விஷயம். தங்க காசுகள்.
மரியாதைக்குரிய அம்மா, இப்ப நீங்களும் உங்களுக்கு பிரியமான விஷயங்களை கொடுக்க முடியுமா?
என் வாழ்க்கையிலேயே எனக்கு ஒரு பிரியமான விஷயம். இல்ல இல்ல சுவாமி, நான் உங்களை பத்தி பேசல. நான் இப்ப வரேன்.
ஷேக் சில்லி அவர்களே, உங்களுக்கு பாசமா தர எங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல.
என்னன்னு சொல்றது, எங்க கிட்ட ஒத்த காசு கூட கிடையாது.
நாங்க பாவப்பட்டு ஏழைங்க.
எங்க கிட்ட காசு இருந்தா நாங்க உங்களுக்கு தான் தந்திருப்போம். எங்க கிட்ட ஒண்ணுமே இல்ல.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, எனக்கு நல்லாவே புரியுது.
சுவாமி, இத கொஞ்சம் தொடுங்க. தொடுங்க. இதை எடுத்துக்கங்க. இதுதான் எனக்கு ரொம்ப பிரியமான விஷயம்.
ஏ மோலா, இது எல்லாமே உன்னுடைய செயல்தான், எல்லாம் உன்னுடைய திருவிளையாடல் தான். சந்தோஷமா இருங்க, தினமும் சந்தோஷமா இருங்க. அப்படி சந்தோஷம் இல்லனா உடனே தூங்குங்க. ஆனந்தமோ ஆனந்தம், பேரானந்தம்.
ஆஹா ஆஹா. வருண் மாலா, உக்காரு.
சரிங்க சுவாமி. என் கடவுள் சொன்னா நான் செய்யாம இருப்பேனா?
உன் கண்ணை மூடிக்க. தனிமணி, நீங்களும் உங்க கண்ணை மூடிக்கங்க.
சொல்லுங்க குருவே.
கனவு காணுங்க. கனவு கடல்ல குதிச்சு விளையாடுங்க. ஆனந்தத்தை அனுபவிங்க.
குருவே, குரு.
<laughs>
அட ஈஸ்வரா, இவங்கெல்லாம் பகல்லையே தூங்கிக்கிட்டு இருக்காங்களே, குருமாதாவும் தூங்குறாங்க.
நன்றி மகாராஜா, ரொம்ப நன்றி. என்ன நீங்க அஷ்ட திக்கச்சில ஒருத்தரா நியமிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் மகாராஜா, நான் 7 மொழிகள்ல நம்மளோட புத்தகத்தை மொழிபெயர்த்து வச்சிருக்கேன். ஆமா மகாராஜா.
ராமா, நம்ம குருவும் அந்த ஷேக் சில்லி மாதிரியே பகல்லையே கனவு காண்றாரே. நான் பயந்ததெல்லாம் இப்போ உண்மையாயிடுச்சு.
குருவே, குருவே, நாம மொழிபெயர்ப்பு பண்ணணும்னு மகாராஜா ஆணையிட்டு இருக்காரு, ஞாபகம் இருக்கா?
பண்டித ராமகிருஷ்ணா, நீ இங்கேயே வந்துட்டியா? ஏன், எதுக்காக? நீ இங்கிருந்து கிளம்பு, கிளம்பு பண்டித ராமகிருஷ்ணா. மொழிபெயர்க்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. இதுக்கு முன்னாடி அந்த புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதுக்கு நான் உதவி செஞ்சேன்தான். ஆனா அதுல ஏதாவது உபயோகம் இருந்ததா? ஒன்னும் இல்ல. பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு வேலையா கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. கொடுக்க வேற எந்த வேலையும் இல்லைன்னா மொழிபெயர்க்க சொல்லிடுறாரு. எத்தனை நாளைக்கு தான் இதை பண்றது பண்டித ராமகிருஷ்ணா? உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. உன்னோட வாழ்க்கையே மொழிபெயர்க்கிறதுலையும் சவாலை பூர்த்தி செய்யறதுலையும் போயிடும் போல இருக்கே. என் அறிவுரையை கேளு பண்டித ராமகிருஷ்ணா. போய் நல்லா ஓய்வெடு. ஓய்வெடுத்து தூங்குறது தான் இந்த வாழ்க்கையில நல்ல விஷயம். அதுக்கப்புறம் உன்னோட ஆசையெல்லாம் ஒவ்வொன்னா கனவுலயே பூர்த்தி ஆகிக்கிட்டு இருக்கும். உன் ஆசையெல்லாம் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் நீ நிரந்தரமா ஓய்வெடுக்க வேண்டியதுதான். போ, வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போய் நல்லா ஓய்வெடு. அப்புறம் கனவுலயே உன்னோட ஆசையெல்லாம் பூர்த்தி பண்ணிக்க பண்டித ராமகிருஷ்ணா.
சிவ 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 சிவா, அந்த ஷேக் சில்லி தான் இது. அந்த ஷேக் சில்லியோட வேலையே தான். அதனாலதான் நீங்களே இப்படி புத்தி பேதலிச்சு போயிருக்கீங்க.
ராமா, அந்த ஷேக் சில்லி இருக்காரே, குரு தத்தாச்சாரியா மாதிரியான அறிவாளிய இவ்ளோ எளிமையா எடுத்து அவரு மாதிரியே மாத்திக்கிட்டாரு. அப்ப இந்த விஜயநகரத்துல இருக்கிற ஆளுங்களெல்லாம் உடனே மாத்திருவாரு. நீ இந்த ஷேக் சில்லி கிட்ட அனாவசியமா சவால் விட்டுருக்க கூடாது ராமா.
ஆமா பந்து, நீ ரொம்ப சரியா தான் சொல்ற. ஷேக் சில்லிய நான் ரொம்ப சாதாரணமா நினைச்ச எடை போட்டேன். நான் நல்லா மாட்டிக்கிட்டேன்.
மொத்த விஜயநகரத்திலுமே எங்களோட ஊர்ல தான் இந்த அரிசியோட விலை ரொம்ப கம்மி. சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும், கவலையே படாதீங்க.
சரி சொல்லுங்க, உங்களுக்கு பருப்பு எவ்வளவு வேணும்? என்னது, எல்லா மூட்டையும் வேணுமா? மூட்டையை முழுசா வாங்கிக்கிறீங்களா? உண்மையாவ சொல்றீங்க? அப்ப ஒண்ணு பண்றேன், உங்களுக்காக நான் மூட்டையோட விலையை கம்மி பண்ணிக்கிறேன்.
வாங்க வாங்க, வந்து இந்த பழச்சாறை குடிங்க. வாங்க. இந்த பழச்சாறு இருக்கே, விஜயநகரத்திலேயே மிகச் சிறந்த பழச்சாறு இதுதான்.
ராமா, ஷேக் சில்லி பண்ண செயலால மொத்த விஜயநகரமும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா, ஆனந்தமா இருங்க, ஆனந்தமா.
இல்லம்மா, லாமா இல்ல, இது அந்த ஷேக் சில்லி. அட தெரியுது, அதே தான் நானும் சொல்றேன். அம்மா, அவன் திரும்பி உங்க தடி வேணும்னு வர போறான்.
ஆதாம், எல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
பாருங்கம்மா, ஷால்தா வந்துட்டாங்க.
அம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
அம்மா, நான் இவ்வளவு தூரம் வந்ததே உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான். அதுக்கு தான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். பாக்கி எல்லாம் உங்களோட முடிவு தான்.
ஆனா ஆனந்தத்தை எப்படி பரப்ப முடியும்?
அது கண்ணு மூடிட்டு இருந்தாதான், அதாவது அனுபவிச்சாதான் புரியும். ஆனந்தத்தை அடையிறது கஷ்டம்தான், ஆனா முடியாத விஷயம் இல்ல. என்னம்மா சொல்லுங்க, உங்களுக்கு ஆனந்தமா இருக்க ஆசையா இல்லையா?
அம்மாவா? அம்மா, இங்க வந்த முல்லா அவர்கள் கூட எனக்கு இப்படிதான் மரியாதை கொடுத்தாரு. எனக்கு தெரிஞ்சு இவரு முல்லா அவர்களுக்கு தெரிஞ்சவர் போல. நம்ம ஏதாவது சொல்லி அவரை அவமானப்படுத்திடக் கூடாது. யாருக்கு தெரியும், இவரு நமக்காக தங்க கட்டிகளை கொண்டு வந்திருக்கலாம். ஷேக் சில்லி அவர்களே, நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க செய்யறோம்.
நானும் தான்.
சரி ஆகட்டும், நல்லா யோசிங்க. இந்த உலகத்துல இருக்கிறவங்க பணக்காசு இல்லைன்னு ரொம்ப சோகமா இருக்காங்க. சில பேரு காதலி போயிட்டான்னு சோகமா இருக்காங்க. சில பேரு நான் பார்க்க அழகா இல்லைன்னு சோகமா இருக்காங்க. அதனால ஒண்ணு தெரியுது, இந்த சோகமும் இந்த சந்தோஷமும் நம்ம மனசுல இருந்துதான் வருது.
அடேங்கப்பா, எவ்வளவு அறிவா பேசுறீங்க. நீங்க சொன்ன வார்த்தை அப்படியே ஆழமா போயிட்டே இருக்கு.
இந்த தடியை தூக்கி எறிஞ்சிட்டு பறவையா பறக்க ஆரம்பிங்க. கனவுல வாழுங்க, சந்தோஷமா இருங்க. ஏன்னா கனவுல மட்டும்தான் உண்மையா இருக்க முடியும். கனவு காண்றதுதான் இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான விஷயம். ஆமா, நீங்க ஒண்ணு சொல்லுங்க, உங்களுக்கு இந்த உலகத்திலேயே உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன?
லட்டு தான்.
அப்படியா? சரி, இப்போ உங்களை சுத்தி ஒரே லட்டா இருந்தா எப்படி இருக்கும்னு. விதவிதமான லட்டு, சின்ன சின்ன லட்டு, பெரிய பெரிய லட்டு, அதை விட பெரிய லட்டு, எல்லா வகையான லட்டு, லட்டு லட்டு.
எனக்கு இனி உங்க உதவி தேவைப்படாது. எங்களை தனியா விட்டுட்டு நீங்க கிளம்புங்க.
குண்டப்பா, உன்னுடைய கடின உழைப்புனாலதான் நீ இப்போ மிகச்சிறந்த ஒரு மாணவனா மாறி இருக்க. குருகுலமே உன்னை நினைச்சு பெருமைப்படுது.
இப்போ நீங்க எப்படி உணர்றீங்க?
ஆனந்தமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு.
ஆனா இது வெறும் கனவு தானே. இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம கடினமா உழைக்கணும்.
அட சின்ன பையா, கடினமா உழைக்காமலேயே நம்ம இப்ப சந்தோஷமா இருக்க முடியுதுல்ல. அப்புறம் எதுக்காக நம்ம எல்லாரும் இப்படி கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருக்கணும்? வாங்க, இன்னைக்கு ராத்திரி நான் இங்கேயே தான் இருக்க போறேன். இங்கேயே நான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க போறேன்.
ஆமா ஆமா, வாங்க பக்தர்களே வாங்க.
என்னோட பக்தர்களே, நான் உங்க எல்லாருக்கும் வாழ்றதுக்கான வழியை காமிச்சிருக்கேன். அதுக்கு பிரதிபலனா நீங்க திரும்ப எனக்கு ஒரு விஷயத்தை தரணும். உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிரியமான விஷயத்தை எனக்காக கொடுத்தாகணும். அதை நான் காலையில விடிஞ்சதுமே சூரியன் உதயமாகிற நேரத்துல அக்னிக்கு நான் அதை காணிக்கையா போட போறேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உறவை மேம்படுத்தாது, தடையா இருக்கு. அதனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த இந்த துண்டுல வச்சுட்டு போங்க. வாங்க அம்மா, உங்களோட அந்த தடியை எடுத்து இதுல வைங்க. வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க. அம்மா, நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, இந்த தடியை நீங்களாவே எனக்கு தருவீங்கன்னு.
யா மேரே குத்தா மேரே மௌலா, இது எல்லாமே உங்களுடைய திருவிளையாடல் தான். நாங்க இதுல வெறும் ஒரு பகுதி தான். இது எல்லாமே உன்னுடைய செயல் தான். நாங்க அதுல வெறும் ஒரு பகுதி மட்டும்தான். என் அன்பு மக்களே, சந்தோஷமா இருங்க, ரொம்ப சந்தோஷமா இருங்க, தினமும் சந்தோஷமா இருங்க. அப்படி முடியலனா கண்ணை மூடி தூங்குங்க.
மழை பெய்யறத பாக்கறதுக்கே அழகா இருக்கு.
ஐயா கொஞ்சம் கண்ணை திறங்க. ஐயா உங்க கண்ணை திறங்க, பகல் கனவு காண்றதை நிறுத்துங்க. ஐயோ
ஐயோ ஐயா, என் கனவை நீங்க ஏன் கலைச்சீங்க? நான் எவ்வளவு ஆனந்தமா இருந்தேன் தெரியுமா?
வணக்கம் பண்டித ராமகிருஷ்ணா.
வணக்கம் வணக்கம். நல்ல வேளை நீயாவது கண்ணு முழிச்சிருக்கியே.
பண்டித ராமகிருஷ்ணா, ஷேக் சில்லி உங்க வீட்ல தான் இருக்காரு.
ஆனா அவன் இல்லாத இடம் தான் எங்க இருக்கான்? என்னது, என் வீட்லயா? ஐயோ கடவுளே!
எல்லாமே ஒரு நாள் மண்ணோட மண்ணாதான் போக போகுது. அதனால நம்ம ஏன் கடினமா உழைப்பு போடணும்? நம்மளுடைய கனவே நம்மளுக்கு சந்தோஷத்தை தரும்போது நம்ம எதுக்காக கடினமா உழைக்கணும் சொல்லுங்க?
ஆஹா, சாரதா வந்துட்டா. என்னோட சாரதா திரும்ப வந்துட்டா. சாரதா, என்கிட்ட சொல்லிக்காம எதுக்கு ஊருக்கு போன? நீ எப்ப திரும்ப வந்த?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான்.
ஆனந்தமோ ஆனந்தம், பேரானந்தம். <laughs>
ஐயா ஷேக் சில்லி, நீங்க பிரசங்கம் பண்றதுக்கு உங்களுக்கு என் வீடு தான் கிடைச்சதுங்களா? பிரசங்கம்லாம் போதும், எழுந்துருங்க, நீங்க கிளம்பி போங்க, எழுந்துருங்க.
என்ன இங்க இருக்க சொல்லி உங்க அம்மா தான் எனக்கு அனுமதி கொடுத்து இங்க உட்கார வச்சாங்க.
அம்மா, இந்த ஆள் எதுக்கு உள்ள விட்டீங்க? இந்த ஷேக் சில்லி இங்க உட்கார்ந்துகிட்டு எல்லாரையும் உழைக்காதீங்க, கனவு காணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ யாரும் இவனை தடுத்திருக்கலாம்ல?
அப்புறம் குண்டப்பா, நீ எனக்கு அடுத்து இந்த வீட்டுல இருக்கிற ஒரே ஆம்பளை நீ தான். நீ ஏன் அம்மாவுக்கு எடுத்து சொல்லல?
லாமா, நான் என்ன பண்ணுவேன்? அவர் ஏதோ புத்திசாலித்தனமா பேசி எல்லாரையும் மயக்கிட்டாரு. நீ ஏன் கொஞ்சம் பாரு.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுங்க.
சாரதாமா, நீங்க இங்க இருக்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க. இந்த வீடு பரம ஞானி, புத்திமான், எல்லா விஷயமும் தெரிஞ்ச பண்டிதர் ராமகிருஷ்ணனோடது. இங்க வந்துட்டு யாரும் வெறும் வயித்தோட போக கூடாது.
இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்தாங்க.
சாரதா தேவி, எனக்கு இன்னும் கொஞ்சம் சாதம் போடுறீங்களா?
சரிங்க.
சாரதா தேவி, நீங்க ரொம்ப ருசியா சமைச்சிருக்கீங்க.
உண்மை உண்மை, சரியா சொன்னீங்க.
ரொம்ப நன்றி.
குண்டப்பா, நீ அது கனவு உலகத்துக்குள்ள போய் மாட்டிக்காம இரு.
என்னோட சாப்பாடு ஏன் இன்னும் வரல? சேவகர்களே, சேவகர்களே, சேவகர்களே!
வணக்கம் மகாராஜா.
என்னுடைய சாப்பாடு எங்க?
மகாராஜா, நம்ம மல்லிகை பொருட்கள்லாம் தீந்து போயிடுச்சு.
அத மகாராணி கிட்ட போய் சொல்லுங்க, உடனே போங்க.
அப்படியாகட்டும் மகாராஜா.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க மகாராஜா.
அவங்கள இப்ப தொந்தரவு பண்ண வேணாம். நீங்களே சந்தைக்கு போய் இப்போ தேவையான பொருட்களை வாங்குங்க.
மகாராஜா, பொருட்கள் எல்லாம் அங்கேயே தான் இருக்கு. ஆனா கடைக்காரங்க தான் தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. யாரும் எந்திரிக்க தயாரா இல்ல.
எந்திரிக்க தயாரா இல்லைன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் உண்மையதான் சொல்றேன். எல்லாரும் பகல்லே தூங்கிட்டு கனவு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
எனக்கு புரிஞ்சது, நீங்க போங்க.
சரி மகாராஜா.
நான் எங்க பசியில இருக்கேன், எல்லாரும் பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்களா?
சரி, அப்போ நான் இப்போ கிளம்புறேன். ஏன்னா விஜயநகரத்தோட மக்களை நான் எழுப்பி விடணும்ல. நான் எழுப்பி விடலைன்னா அவங்க எப்படி தூங்குவாங்க? அப்படி தூங்கலைன்னா எப்படி கனவு காணுவாங்க? <laughs> நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க பண்டித ராமகிருஷ்ணா. உங்க விஜயநகரத்தோட பிரஜைகள் எல்லாம் ஆனந்தமா இருக்கதான் விரும்புறாங்க. நான் அவங்களுக்கு கத்து கொடுத்தது ஆனந்தமா இருக்க ஒரு சின்ன வழிமுறை தான். அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறத கனவு உலகத்துல வாழ்றாங்க. அங்க பாருங்க, எவ்வளவு சந்தோஷமா எல்லாரும் சாப்பிடுறாங்கன்னு பாருங்க. உங்க பொண்டாட்டி கையால செஞ்ச அல்வாவை எப்படி ரசிச்சு சாப்பிடுறாங்கன்னு பாருங்க.
இப்ப உங்களுக்கு என்னோட எண்ணங்களும் என் பார்வையும் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அன்பான மக்களே, நீங்க கனவு காண்றத மட்டும் விட்டுறாதீங்க. கனவு கண்டா மட்டும்தான் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும்.
நில்லுங்க, அது என் அம்மாவுடைய தடி.
இந்த தடி உங்க அம்மா எனக்கு அவங்களாவே சுயமா கொடுத்தது. வேணா கேட்டு பாருங்க.
அம்மா, இந்த ஆளு.
இப்ப நீங்க எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் கனவு காணுங்க, கனவு காண விடுங்க. ஆனந்தமோ ஆனந்தம்.
வாங்க பக்தர்களா.
நான் சீக்கிரமே மகாராஜா கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி ஆகணும். இந்த ஷேக் சில்லியுடைய தாக்கம் நம்ம மக்கள் கிட்ட அளவு கடந்த அளவுல பரவி இருக்கு. ஏதாவது விபரீதமா நடக்கிறதுக்கு முன்னாடி மகாராஜாவை இந்த விஷயத்துல தலையிட சொல்லணும்.